ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மதுமிதாவை தான் காட்டுறாங்க. மதுமிதா வந்து ஸ்ருதியோட வீட்டுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்கிறாங்க. ஸ்ருதி ஏதோ ஒரு ஆபத்தில் இருக்கிறா போலுக்கு, நம்ம எப்படியாவது இப்போ கிளம்பணுமே, ஆனால் என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா ஸ்ருதியை தான் காட்டுறாங்க. ஸ்ருதி வந்து கிரண் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. எதுக்காக நீ மதுமிதாவை இப்போ வந்து என்னுடைய குரலில் பேசி நீ வர சொன்ன அப்படிங்கும்போது, ஆமாண்டி நான் அப்படி தான் வர சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஸ்ருதியை போட்டு அடிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமாக ஸ்ருதி எதிர்பார்க்கவே இல்லை. அடித்தது மட்டும் இல்லாமல் அவங்க கையை காலெல்லாம் கயிறு வச்சு கெட்டி வச்சிருந்தாங்க. அடுத்து எங்கே பார்த்தோம்னா மதுமிதாவை தான் காட்டுறாங்க. மதுமிதா வந்து பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாட்டி என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கொஞ்சம் போயிட்டு வந்துடுது அப்படிங்கும்போது, என்னம்மா எந்த நேரத்தில் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்க, கௌதம் வர வந்துக்கிட்டு இருக்கிறான்னு கொஞ்ச நேரத்தில் உனக்கு பர்த்டே செலிப்ரேஷன்லாம் ஆரம்பிக்க போகுது, இப்பவுமே நீ போகிறேன்னு சொல்றீ அப்படிங்கும்போது உடனே ராகுல் சொல்கிறாங்க, பாட்டி அவங்க ஏதோ அர்ஜென்ட்னு சொல்லிட்டு இருக்காங்களா அண்ணி, இதை கூட நீங்கள் கேட்டுட்டு இருப்பீங்க, நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்க, உங்களுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படிங்கவும் உடனே பாட்டி சொல்கிறாங்க, இல்லாமல் நீ போக வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி நான் கொஞ்ச நேரத்தில் கிளம்பி வந்துடுவேன், கௌதம் வந்தாக்கி எப்படியாவது நீங்கள் சமாளிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா பார்த்தோம்னா ஆட்டோல ஏறி வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கிரணை தான் காட்டுறாங்க. கிரண் வந்து அவங்க மதுமிதா வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ ஆபீஸ்ல இருந்து ஒரு 4-5 பேர் அங்கே இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னங்க மதுமிதா வருவான்னு சொன்னீங்க, இது வரைக்கும் வரல, அப்ப நீங்க சொன்னதெல்லாம் பொய் தானே, சொல்ல போனாக்கி நாங்க கௌதம் சார் வீட்டுக்கு போறோம், அங்க போனாக்கி பார்ட்டியெல்லாம் நல்லா பிரம்மாண்டமா இருக்கும், அதனால உங்க பேச்சை கேட்டுட்டு நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோமே, நாங்க கிளம்புறோம் அப்படிங்கும்போது அப்ப கிரண் சொல்றாங்க, எனக்காக ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா மதுமிதா வருவா பாருங்க அப்படின்னு சொல்லவும், இல்ல எல்லாம் வரமாட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டீங்களா அப்படிங்கும்போது, சரி உனக்காக நாங்க 2 நிமிஷம் வெயிட் பண்றோம் அப்படின்ட்டு கௌதம் ஆபீஸ்ல வேலை பார்க்கப்பட்ட அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்களாம் சொல்றாங்க, நீ சொன்ன 2 நிமிஷம் முடிஞ்சு போச்சுது, இதுக்கு மேலேயே மதுமிதா வரப்போறது கிடையாது, நீ சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படிங்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா மதுமிதா ஆட்டோல வந்து இறங்குறாங்க. இதை பார்த்துட்டு கிரண் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லவும் பார்க்குறாங்க. அப்போ வந்து மதுமிதா வந்து ஆட்டோல வந்து இறங்கவும் இதை பார்த்ததுமே ஆபீஸில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து கிரண் சொல்கிறாங்க, பாத்தியா கௌதம் வந்து இவளுக்காக அங்கே எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு, ஆனால் அதையும் மீறி அவள் என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்காளா, இப்போ மாதிரி புரியுதா அவள் என்னுடைய லவ்வர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படிங்கவும் இதை பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி சரி எல்லாரும் ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ எல்லாருமே ஒளிஞ்சுக்கிட்டுதாங்க. அடுத்து மதுமிதா வந்து நேராக ஸ்ருதியோட வீட்டுக்கு வராங்க. அங்கே இருட்டாக இருக்குது. ஸ்ருதி ஸ்ருதின்னு கூப்பிட்டுட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா கிரண் வந்து லைட்டை போடவும் இதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா மதுமிதாவுக்கு பர்த்டேக்காக எல்லாமே வந்து அவங்க டெக்கரேஷன் பண்ணி அவங்க கேக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மதுமிதா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஸ்ருதி தானே எனக்கு ஃபோன் பண்ணுனா அவளை எங்கே அப்படிங்கும்போது, ஸ்ருதி ஃபோன் பண்ணலை, நான் தான் அவள் குரல உனக்கு ஃபோன் பண்ணுனேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே மதுமிதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுன, ஸ்ருதி எங்க அப்படிங்கும்போது, என்னம்மா நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க, உனக்காக பாரு நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன், வந்து கேட்க விட்டு அப்படிங்கும்போது, இங்க பாரு ஒழுங்கு மரியாதையே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா மதுமிதா வந்து அவங்க கிரணை பிடிச்சி கீழே தள்ளி விடவும் அவங்களுக்கு தலையில அடிபட்டுருது. இங்க பாரு மதுமிதா, என்னை விட்டுட்டு போயிடாத, அதுக்கப்புறமா நீ பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கும்போது, நீ எல்லாம் ஒரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. எங்க பார்த்தோம்னா கௌதம் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே கூட சந்தோஷம் அவங்க ஒய்ஃபும் வராங்க. அப்ப பாட்டிட்ட வந்து கேட்குறாங்க, எங்க மதுமிதா கேட்கும்போது, இல்ல கௌதம் அவ ஃப்ரெண்டை பாக்குறதுக்காக ஏதோ போயிருக்கிறா அப்படிங்கிறாங்க. இந்த நேரத்துல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா ஏதோ அர்ஜென்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்படி சொன்னதுமே கௌதம் முகமே மாறிடுது. உடனே சந்தோஷம் அவங்க ஒய்ஃபும் வந்து ஒரு குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன மதுமிதா இந்த நேரத்துல போயிருக்கிறா, அவ வந்து வெளியே போயிருக்கிறான்னு சொன்னதுமே கௌதமோட முகம் மாறினதை பத்தியா, ஏதோ இவங்களுக்குள்ள பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுதானே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சந்தோஷம் அவங்க ஒய்ஃபும் பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா சகுந்தலா தான் காட்டுறாங்க. சகுந்தலா வந்து ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கும்போது அங்கே வந்து அபிஷேகம் உங்க மாமா வராங்க. என்னம்மா என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, அந்த மதுமிதாவோட வாழ்க்கையை நாசம் பண்ணுன்னு சொல்லி நீ ஏன் என்னமோ பண்ணுற, ஆனால் எதுவுமே வந்து செய்ய மாட்டேங்கிறீ அப்படிங்கும்போது, என்னம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன நடக்க போகுது பாருங்க அப்படின்னு அபிஷேக் வந்து சிரிக்கவும், ஆமாண்டா ஒவ்வொரு தடையும் இப்படி தான் சொல்லிட்டு இருக்கிற, ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது, இப்போ பாருங்கம்மா கொஞ்ச நேரத்தில் நடக்கும் பாருங்க, அந்த மாதிரிக்கு ஒரு சம்பவத்தை நான் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே சகுந்தலா சொல்றாங்க, அங்கே பாரு மதுமிதா வந்து இந்த வீட்டை விட்டு போறதுக்கு நம்ம தான் காரணம் அப்படிங்கிறது எதுவுமே விஷயம் வெளியே தெரியக்கூடாது. ஆனால் அவள் வீட்டை விட்டு போறதுக்கு நான் தான் காரணமாக இருக்கணும், ஆனால் அது வெளியே மட்டும் தெரியக்கூடாது அப்படிங்கவும், நீங்கள் சொல்றதெல்லாம் சரிதாம்மா, கொஞ்ச நேரத்தில் நடக்கூடிய வேடிக்கை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மதுமிதா வந்து ஆட்டோவில் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருக்கிறாங்க. அண்ணா சீக்கிரம் போங்கண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்போ வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீடு ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. அப்போ மதுமிதா வந்து பாட்டி பாட்டின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே போகவும் பார்த்தோம்னா எல்லாருமே மெழுகுவர்த்தி எடுத்துட்டு வராங்க. வந்ததுமே அவங்களுக்கு விஷ் பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. மதுமிதா வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா மதுமிதாவோட ஃபேமிலி அவ்வளோ வரையும் கௌதம் வந்து அவங்க அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு நீங்களா எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா சந்தோஷப்படவும், எல்லாமே வந்து மாப்பிள்ளையோட ஏற்பாடு தான், அவர் தான் எங்களை அங்கே வரவழைச்சார் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவர் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப மாயா சொல்றாங்க, அங்க பாருங்க அண்ணன் எப்படி கிளம்பி வராரு அப்படிங்கவும் உடனே வந்து திரும்பி பார்க்குறாங்க. அப்ப கௌதம் வந்து அவங்க ரொம்ப அழகாவே ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு அவங்க வராங்க. இதை பார்த்ததுமே வந்து அவங்க மதுமிதாவோட முகத்துல வந்து ஒரு சோகமும் ஒரு பயமும் தான் தெரியுது, வேறு சந்தோஷமே இல்லாத மாதிரிக்கு அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. கௌதமும் வந்து ஒரு எரிச்சலோடையும் ஒரு கோபத்தோடையும் தான் வராங்க. அடுத்து பார்த்தோம்னா கேக்கு வெட்டு அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து மதுமிதா கேக்கு வெட்டுறதுக்காக வராங்க. கேக்கு வெட்டுறதுக்காக வரும்போது வாசல்ல யாரோ வர மாதிரி இருக்குது. உடனே வந்து எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்க்கதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதாவது ஜீவா, மதுமிதா, கௌதம்னு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட எடுத்துட்டு போறாங்க.